ரிப்பேர் பண்ணுற இடம்.
இது வந்து ஆயில் வந்து ரிப்பேர் பண்ணுற இடம் இது. என்னுடைய பார்த்துன்னு வாங்குவோம்.
கொஞ்சம் பார்த்து விடுங்க. ரோட்டு இதில் கொஞ்சம் ரோட்டு அப்படி இப்படி தான் இருக்கும். அப்படி இப்படி இப்படி இருக்கும்.
நான் இவ்வளோ காலம் இந்த ஏரியாவுக்கு வரனாங்க, ஒரு நாள் வந்ததில்லை. நல்ல இடம் ஒன்று, புது இடம் ஒன்று இருக்குது. இந்த ரோட்டெல்லாம் மழைவான ரோட்டுகள்.
இதை பார்த்து நம்ம ஆக்கள் இங்கேருந்து கார் வந்தாலும்
வடிவாக இருக்கிறோம்.
இதுதான் இந்த நோர்வேல இப்படி இருக்கும் இடங்கள்.
நாங்கள் ஒரு இடத்துல கேட்டாங்க, கேட்டு தான் நாங்கள் அந்த மீன் பிடிக்க வந்து நாங்கள்.
நீங்கள் அங்கேருந்து வந்தாங்கன்னா தெரியாது. ஃபாஸ்ட்டாக வந்தால் ஃபியூச்சர் தான் போய் தெரியுது.
வடிவாக ஃப்ரிட்ஜ், சின்ன ஃப்ரிட்ஜ், சின்ன
அதுதான் போய் தெரியுது. கொஞ்சம் போய் போய்
வடிவான இடங்களப்பா, சூப்பர் இடம், வடிவான இடத்துல வந்து நிற்கிறோம் நாங்கள்.
நடுவில் கல்லுக்கெல்லாம் தெரியாது. மாறுபடி
வெள்ள வெள்ளம் குறையும், நல்லா குறையுங்க. ஓ, நல்ல இடம்டா, சூப்பர் இடம்.
அதுக்கு தொஸ் பிடி வரும் இப்படியான
மீன் வந்து ஏன்னா மீன் வரும் அதுக்கு தொஸ்கு, மற்றது சை, மற்றது மக்ரல், மற்றது சில் எல்லாம் கேன மீன் வருமாம். நல்ல நல்ல இடம் ஒன்றா போய் கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம், உங்களுக்கு காட்டுறோம் உங்களுக்கு.
பக்கம் திருப்போம்
இப்போ நாங்கள் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மெயின் ரோடு கவனம். அழகான கிராமத்தில் நிற்கிறோம். அஸ்கே என்ற இடத்துல அழகான இடம், அழகான இடங்கள்.
சின்ன சின்ன இடத்த ஜாயின் பண்ணியிருக்காங்க பாலத்தை அதில் வச்சு. நல்ல நல்ல ரோட் நழுவு போகும், நழுவு போகும் கவனம். இதில் ஏறி
இது வந்து அஸ்கி அங்கால வந்து ஒய்யாரன் அந்த இடம் இது.
இப்படி இடம் இருக்குங்க. இதை விட்டு கண்டாங்க இந்த கார் வந்தால் நீங்கள் இதில் வெயிட் பண்ணணும்.
அதுதான் இந்த நிற்கிறது. இப்போ காரில் வழியாக போகணும். கார் அங்கேருந்து வந்தால்
எல்லாம் காடு மாதிரி தான் இருக்குது. இந்த ஒன்று வேறு போட் ஒன்று வேறு பார்ப்போம் என்ன மாதிரி. வடிவான இடமாடாப்பா. அங்கால அந்த அந்த இடத்துல நாங்கள் மீன் பிடிக்கிறோம் நாங்கள்.
இந்த இதில் தான் அவர் சொன்னாங்க, இந்த பிரிட்ஜில் பிடிக்கலாம்.
ஆ, அவர் எப்படி மாறாங்க?
அப்புறம் ஓடி பார்த்து வருவோம்.
ஓ, நல்ல இடம்.
தெரியும்.
சூப்பர் இடம், வடிவான இடம் இது.
இந்த நிலத்துல இருந்து பிடிக்கிறேன்டா, அவர் சொன்னாலும் இதில் பிடிக்க தெரியும். கப்பலில் போகிறோம், நாங்கள் போகலாம். நாங்கள் போயிட்டு வருவோம் நாங்கள்.
ஆ, பார்த்தோம்.
போயிட்டு வருவோம் என்ன?
ம்.
தண்ணியை பார்த்தீங்களா? நல்ல கிளீன்.
ம்.
இன்றைக்கு இப்போ கனவேரோட வந்து நாங்கள் இன்றைக்கு கனவேர சத்தம் கேட்கும். இப்போ பாப்போம், அடுத்த முறை இந்த காரில் கொண்டு வந்து மற்ற மேலே கொண்டு வந்து மற்ற கேமரா போட்டுனா வேலை செய்யும் நினைக்கிறேன்.
எப்படியோ ரோட்டை நேராக அங்கால போட்டால் சுற்றுறோம்.
ஆ, பக்கத்துலையா சீ.
நேற்று அங்கால இருந்தாங்க.
ம். வடிவாக இருக்குது, இவ்வளோ வடிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
பெரிய கடல் தான்.
பெரிய கடல்.
ரோட்டு இல்லை.
பெரிய கடல் இது.
நோக்கி அப்படியே நேர.
இங்கே பக்கம் வீடுகள் மேலே வேறு இருக்கும். கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம். வீடு என்ன மேலே எந்த ரேட்டை பார்த்தோம்னா வீடு வாங்கலாம் வாங்கலாம். இந்த லக்ஸ் வளர்க்குற இடம் இது. சாமன் வளர்க்குற இடம் இது. இதெல்லாம் மக்கள் பிடிக்கிறது. இந்த போட்டில் இதில் சுற்றுறதை போட்டுட்டு இது இருக்குது தானே, இதில் போட்டு சுற்றுலாம். இதில் நான் ப்ரைவேட் வரியலை, நான் வந்து போய் பார்ப்பேன். தெரியுதில்லை உங்களுக்கு. நல்ல இடம் இது, புதுமையான இடம் உண்டு. ஸ்கேல் இப்படி இடம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை. அவ்வளோ ஆழம் வந்து நாங்கள் தெரியாது எங்களுக்கு இது கண்டுபிடி. இருக்கோ தெரியல, பாப்போம், தெரியலை. புது இடம் தானே இது. இந்த பார்த்தீங்கன்னா போட்டு கட்டுற இடம் இது. இது அண்ணன் சொன்ன நினைக்கிறேன். போட்டு இதில் வந்து கடலில் வந்து நல்லா வடிவாக கண்டு பார்த்தீங்களா? இந்த போட்டில் போய் மீன் பிடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இல்லை சில மீன் அறிஞ்சா மீன் பெறும் நினைக்கிறேன். பாப்போம், அறிஞ்சு பார்ப்போம். கொஞ்சம் குளிர்றது கொஞ்சம் கொஞ்சம்.
நான் பெரிய போட் வர, சின்ன போட் வரலங்க. இந்த பஸ் வருது பாருங்க. ஆக்கள் தங்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு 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 ஆள் பார்த்தா கொஞ்சம் பரவாயில்ல. இந்த பஸ் வருது. இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க.